ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். சிக்கன் கோப்தா செஞ்சுருக்கேன். செம்மையாக இருக்கும் இது டேஸ்ட்டு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு சிக்கன் இருந்தாலே போதும், ஒரு கால் கிலோ சிக்கன் இருந்தாலே போதும். போன்லெஸ்ஸாக இந்த சிக்கன் கோப்தா பண்ணிடலாம். இதை வந்து இந்த மாதிரி பால்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதம், சிக்கன் குழம்புலாம் வைக்கிறப்ப சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சாஸ் தொட்டு சாப்பிட்லாம், மயோனைஸ் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இல்லைனாக்கா சிக்கன் குழம்பு மாதிரி குருமா மாதிரி வச்சுட்டு இந்த கோப்தாவெல்லாம் அதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம குழம்பு மாதிரி வச்சோம் வச்சுக்கலாம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மேலே லைட்டாக கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் சிக்கன் இருந்தாலே செம்மையாக செஞ்சிடலாம். ஒரு கால் கிலோ சிக்கன் இருந்தாலே போதும். வேக வச்சுட்டு உதிர்த்துட்டு செஞ்சுக்கலாம். நம்ம சிக்கன் குழம்புக்கு சிக்கன் வாங்குவோம் பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் எக்ஸஸாக அதுலேருந்து கொஞ்சம் இருக்க போன்லெஸ்ஸாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாலே இந்த பால்ஸ் ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் கோப்தா பண்ணுறதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ்ஸாக எலும்பு இல்லாத சிக்கனை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது போதும். இதுவே வந்து நா நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது அரை கிலோ இருக்கும். நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ நிறையா வேணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்கணும், சிக்கனையும் வேக வச்சுக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் உப்பு, அது மாதிரி சிக்கனுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அதிகமாக போட வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா கோப்தாவுக்கு பிசைகிறப்ப அப்போ ஒரு தடவை நம்ம போடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. சிக்கனையும் என்ன பண்ணணும், மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னாக்கா நல்லா துருவுன மாதிரி ஆகிடும். அதையும் இது கூட சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ம மசிச்சு வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். சிக்கனை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி துருவிக்கிறேன். பார்த்திங்களா எப்படி வந்துருச்சுன்ட்டு. நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு ப்ரெட்டு போட்டுக்கிறேன் நான். அப்படி தோலோடையே போடுங்க. அந்த சைடு அந்த ப்ரௌன் கலரும் இருந்தால் பரவாயில்ல, அது ஒன்றும் செய்யாது. கோப்தா தானே, அதோட சேர்த்தே போடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு அதையும் பொடிச்சு போட்டுக்கிறேன் நான். அது ஒரு பைண்டிங்காக இருக்கும், நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் போடுறது. நீங்கள் வந்து இது போட்டுட்டு கூடவே கார்ன்ஃப்ளவர் போட்டாலும் போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் போட்டால் ஓவராக கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் நான் அது போடலை. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
அது மாதிரி இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா அதுவும் பொடியாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா இல்லைனாக்கா கறி மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அளவாக உப்பு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கிறேன். கால் மூடி இருக்கும் அது லெமனு, ஓரமாக கட் பண்ணி அப்படியே புழிஞ்சிக்கிட்டேன். நல்லா ஒரு புளிப்பு சுவையோட டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக ஒரு புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா, அதனால் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி ஊற்றிடாதீங்க ஃபஸ்ட்டே. நல்லா அந்த உருளைக்கிழங்குல ஒரு ஈரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே இது மசிஞ்சிரும். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கனாக்கா சலசலன்னு ஆகிடும், அதனால் போடாதீங்க. பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எல்லாத்தையுமே கலந்து பிசைஞ்சிக்கோங்க. வெங்காயத்தை இன்னும் பொடியாக கூட கட் பண்ணிட்டிங்கன்னா உள்ளார நல்லா சேர்ந்து போயிடும். சாப்பர் வச்சு கட் பண்ணணும். நான் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன் முடிஞ்ச வரைக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதமாக பிசைஞ்சிட்டு கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இதை வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி உருட்டிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே நம்ம வந்து அவங்களுக்கு இந்த பாலை வந்து பொரிச்சிட்டு சாஸ் போட்டு கொடுத்தோம்னா பசங்க சாப்பிடுவாங்க. நம்ம சிக்கன் குழம்பு வைக்கும்போது நம்ம வந்து குழம்பு வச்சுட்டு அப்போ அந்த சிக்கன்லேருந்தே கொஞ்சம் போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு நம்ம வந்து சாயந்தரமாக பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து பொரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். எண்ணெய் சூடானோடனே பொரிச்சிட்டு சாஸ் வச்சு கொடுத்தாக்கா குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ஸ்நாக்ஸு. நல்லா குட்டி குட்டி பாலாக, ரொம்ப குட்டியாக உருட்ட வேணாம். இந்த சைஸ் கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. கோப்தாவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கறி குழம்பு மாதிரி குருமா வச்சுட்டு இதை வந்து லாஸ்ட்டில் போட்டு ஒரு கலரு கலரி மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடும்போது ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த கோப்தா வந்து அந்த குருமாவிலே ஊறிச்சுன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா கூட அப்படியே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. கொஞ்சம் பால் ரெடி பண்ணிட்டேன். இதை ஃபஸ்ட்டு பொரிச்சிக்கலாம். அது நல்லா வறுபட்டுட்டு இருக்கும்போதே மீதியையும் பால்ஸாக பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக எடுங்க. சிக்கனும் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இருந்தாலுமே நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா டக்குன்னு கலர் மாறிடும் மேலெல்லாம். அப்புறம் சாப்பிடும்போது டேஸ்ட் மாறிடும் நம்மளுக்கு. நம்ம என்ன டேஸ்ட் நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த டேஸ்ட் வரணுன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணணும்.
போட்டு உடனே திருப்பாமல் கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. அப்போ தான் ஒரு சைடு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். திருப்புனாக்கா உடையாது. பார்த்திங்களா, நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி இருக்கும்போது எடுத்துடலாம் நம்ம. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி எல்லா பால்ஸுமே ரெடி பண்ணிடலாம். செம்மையாக இருக்கா? சாப்பிட்டா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஜாலியாக சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். மீதி இருக்கிற பாலையும் நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு இந்த ரெசிபி. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். மதியத்துக்கும் நாங்கள் வந்து சிக்கன் குழம்புக்கு அதை தொட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொஞ்சம் சாப்பிட்டோம். அதனால தான் உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடுங்கன்னு உங்களுக்கும் நான் வந்து டிப்ஸாக கொடுத்தேன். நான் எல்லா பால்ஸுமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த கோஃப்தா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்நாக்ஸும் ரெடி ஆகிடும். இல்லைனாக்கா நம்மளுக்கு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செமையாக இருந்துச்சு இது. நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.